பொதுவாக முஸ்லீம் கம்யூனிட்டியில் வந்து இந்த ஆக்சிடென்ட்டோ இல்லை வேறு ஏதோ ஆனால் போஸ்ட்மார்ட்டத்துக்கு அவ்வளோவா சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க. காரணம் கேட்டால் வந்து நாங்கள் இறைவனால் படைக்கப்பட்ட உடம்பு வந்து அது மாதிரி நாங்கள் திரும்ப தரணும் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கொண்டு வராங்க. ஒருவேளை அது உண்மையாக இருந்தால் இப்போ சுன்னத்துன்ற பேரில் ஒரு சின்ன உறுப்பை வெட்டி எடுக்கிறோம், அது எந்த வகையில் நியாயமாகும்?
நல்ல ஒரு சமூகத்தில் நடக்கிற நிகழ்வு வச்சு கேட்குறாங்க. ஒருத்தர் இறந்துட்டா பெரும்பாலும் போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொன்னால் அதை விரும்ப மாட்டேங்கிறாங்க முஸ்லீம்கள். கேட்டால் வந்து இறைவனால் கொடுக்கப்பட்ட உடல் அதை அப்படியே கொண்டு போய் சேர்க்கணும், அதனால நாங்கள் செய்ய மாட்டோம்னு பதில் சொல்கிறாங்க. அது உண்மையாக இருந்தால் குழந்தை ஆண் குழந்தைகளுக்கு ஆண்களுக்கு வந்து சுண்ணத்துங்கிற பேரில் கத்னா பண்ணுறாங்கல்ல, ஆண் உறுப்புக்கு விருத்த சேதனம், ஆண் உறுப்பின் முன்பகுதியில் இருக்கிற அந்த நுனி தோலை வெட்டி எடுக்கிறாங்களே, இது மட்டும் இறைவன் படைத்ததில் மாற்றம் ஏற்படுத்துறது இல்லையான்னு கேட்குறாங்க. ஒரு நல்ல கேள்வி. ஆனால் முதல்ல உள்ள கேள்விக்கு முஸ்லீம்கள் சொன்ன பதில் இருக்குதே, அது ஏற்க இஸ்லாமிய அடிப்படையில் உள்ள பதிலே இல்லை. போஸ்ட்மார்ட்டம் செய்யக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லலை. இவங்களுடைய மன உணர்ச்சியின் அடிப்படையில் நம்ம தகப்பனார் தாயார் அவங்கள கையை அறுத்து காலை அறுத்து ஏன் இப்படி எல்லா மதத்தவர்களும் விரும்புவாங்களே, அதே எண்ணத்தில் தான் முஸ்லீம்களும் விரும்புகிறாங்க. கேள்வி கேட்டவுடனே பதில் தெரிஞ்சால் உண்மையான சரியான பதிலை சொல்லணும், தெரியலாட்டி தெரியலப்பான்னு வாயை பற்றிட்டு இருக்கணும். தெரிஞ்ச மேதாவி மாதிரி பதில் சொல்ல ஆரம்பிக்கும் போது தான் இது மாதிரி குழப்பங்கள் ஏற்பட்டுருது. அப்படி இஸ்லாம் சொல்லவே இல்லை போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாது இறந்த ஊரில். ஏன்னா நபிகள் நாயகம் காலத்தில் போஸ்ட்மார்ட்டம் பஞ்சாயத்தே கிடையாது. நபிகள் நாயகம் காலத்தில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உறுப்புகளை மாற்றி சிகிச்சை பண்ணி அந்த வேலையே கிடையாது. அதனால அப்படி நபிகள் நாயகம் சொல்லவே இல்லை. இன்னும் சொல்வதாக இருந்தால் அவசரமான தேவைகளுக்கெல்லாம் உயிர் காக்கக்கூடிய ஒரு நிர்பந்தமான கட்டங்கள் வந்தால் ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு உறுப்புகளை மாத்திரமே, அது இறந்த பிறகு தானே மாற்ற முடியும். அதையெல்லாம் இஸ்லாம் அங்கீகரிக்கத்தான் செய்கிறது. ஒரு நிர்பந்தமான சூழலில் எந்த சட்டமும் விதிவிலக்கு. ஒரு மனிதனுடைய உயிரை காப்பாற்ற கண்ணுக்கு பார்வை கிடைக்குது, என் கண்ணை எடுத்து வச்சா அவர் பார்வை கிடைக்கும்னா எடுத்து கொடுத்துட்டு போறாரு. நான் உயிரோடு இருக்கும்போது கொடுக்க போறது இல்லையே, செத்த பிறகு தானே. ஏன்னா கண் தானம்னா உயிரோடு இருக்கும்போது என் கண்ணை பிடிக்க யாரும் வைக்க மாட்டாங்க, டாக்டர்கள் கை வைக்க முடியாது, செத்த பிறகு தான் நடக்க போகுது. செத்த பிறகு இன்னொருத்தனுக்கு வாழ்வு கிடைச்சதுன்னா நல்லது தானே. சரி, அதுக்கு சொல்றாங்க. அப்புறம் ரத்தத்துக்கு என்ன செய்வாங்க? ரத்தம் இப்போ இதே கேள்வியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாது, அதுக்கு இறைவன்ட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த முஸ்லீம்களை பார்த்து நீங்க கேளுங்க. அவங்க குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு கண்ணு தேவை, அவங்க குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு கிட்னி தேவை, ஒரு ஆள் இறந்து கிடக்கிறாரு, அவர் உடம்புல இருந்து பார்ட்டை எடுத்து இவங்களுக்கு வச்சா சரியா போயிரும்னு இருக்குது. இப்போ ஒத்துக்குவாங்களா? ஆ ஒத்துக்குவோம். அது எப்படி உனக்கு மட்டும் வந்து ஒத்துக்குவிய, அடுத்தவனுக்குலாம் ஒத்துக்க மாட்டீங்களா? எனக்கு தேவைன்னவொன்னே அவன் உடம்பு அரு, அவனுக்கு தேவைன்னா ஏன் உடம்பு அருமுன்னு ஒத்துக்காட்டி அது நியாயம் கிடையாது. அதனால அது ஒரு அறிவற்ற ஒரு ஏற்க தகுந்த வாதம் இல்லை. இஸ்லாம் ஏற்க தகுந்த விதத்தில் தான் இந்த சட்டத்தை சொல்லி இருக்கிறது. அதனால இந்த இறைவன் கொடுத்த அந்த படைப்பில் மாற்றம் செய்கிறதுங்கிறது இந்த விருத்த சேதனத்துக்கு பொருந்தாது. இன்னும் சொன்னால் விருத்த சேதனங்கிறது ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. விருத்த சேதனத்தை பொறுத்த வரைக்கும் அது அறிவியல் பூர்வமாக எல்லாரும் செய்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம போன பீரியடில் இப்போ முதலமைச்சர் ஜெயலலிதா இருக்கிறாங்களே, இதற்கு முந்தைய பீரியடில் ஆட்சியில் இருந்தாங்கல்ல, அப்போ ஒரு ஜீவோ போட்டாங்க. என்ன ஜீவோனா கவர்மெண்ட் ஆர்டரு, அரசாங்க மருத்துவமனையில் பிறக்கிற எல்லா ஆண் குழந்தைகளும் ஹத்னா செய்யப்பட்டு தான் அனுப்பப்பட வேண்டும். இது யாரு போட்ட ஆர்டர் போட்டது? யாரு? முஸ்லீம் பாய்மார் இல்லை, எந்த முஸ்லீம் அமைப்புகளுடைய தலைவர்கள் இல்லை, ஜெயலலிதா அம்மா போட்ட ஆர்டர். ஏன் போட்டாங்க? அதனுடைய மருத்துவ நன்மைகளை கவனத்தில் கொண்டு. குடும்ப வாழ்க்கையில எல்லாம் பல பேர் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பிசினஸ் என்ன தெரியுமா? ஆண்மை குறைவா, இல்லறத்தில் இன்பம் இல்லையா, ஒண்ணுமே இல்லாததை வச்சுக்கிட்டு லட்ச லட்சமா சம்பாதிக்கிறாங்க. ஒரு ரூபாய் ஒன்று மாத்திரையும் கிடையாது, மருந்தும் கிடையாது, மண் அள்ளி குழைச்சி கொடுத்துவிட்டு அதில் போய் 5000 10,000 50,000 விட்டுட்டு வர்ற ஆள்கள் வெளியே சொல்றதே இல்லை. அண்டர் கிரவுண்டில் பல கோடிகள் புரண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய தொழில் எதுனா ஆண்மை குறைவு, இல்லறத்தில் ஈடுபாடு குறைவாங்கிற இந்த பஞ்சாயத்து தான் ஓடிட்டு இருக்கிறாங்க. வெளியில சொல்றதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு இதுக்கெல்லாமா போனா இப்போ இவனுக்கு அப்போ மேப்படியா ஒன்றும் இல்லையோ அப்படின்னு நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோன்னு சொல்லிக்கிட்டு எத்தனை லட்சத்தை விட்டாலுங்கிறான், கமுக்கமாக ஆயப்பத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் இந்த விருத்த சேதனம் ஒரு பெரிய தீர்வு என்று மருத்துவம் சொல்கிறது. குடும்ப வாழ்க்கையில ஆண்களுக்கு துரித ஸ்கலிதம் ஆயிருதுல, அதுதான் பெரிய பிரச்சனையே. இந்த ஸ்கலிதம் சீக்கிரமா ஏற்படுறதுக்கு என்ன காரணம்னா அந்த உறுப்பில் ஏற்படக்கூடிய கூச்சம் தான் காரணம். நீங்க சின்ன வயசுலேயே உறுப்பினுடைய முன்பகுதியை வெட்டி எரிஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்குவோம், அது ஆடைகள் பட்டு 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 ஒரு கட்டத்தில் மரத்து போயிடும். கத்துனா பண்ணின ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பிள்ளைங்களையெல்லாம் பார்த்தா தெரியும், கையிலேயே பிடிச்சிக்கிட்டே நடப்பாங்க. ஏன்னா பட்ட உடனே கூசும். இது ஒரு 10 நாள் 20 நாள் ஆச்சுன்னா கூச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மரத்து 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 மரத்தே போயிடும். மரத்து போன நிலையில் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறாங்கல்ல, அவங்களுக்கு துரித ஸ்கலிதம்லாம் சாத்தியமே இல்லை. அது ரொம்ப ஒரு நீடித்த இன்பத்திற்கு அடிப்படையாக அமைந்திருக்கும் என்று சொல்லி அனுபவபூர்வமாக பல அறிவியலாளர்கள் இந்த உண்மையை நமக்கு சொல்லித் தர்றாங்க. அந்த அடிப்படையில் தான் அந்த விருத்த சேதனத்தையும் இஸ்லாம்.